நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியத்திலிருந்து சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல், 29/1/2026 இன்று வெளியிடப்பட்ட ஒரு தகவல். அதாவது நடந்து முடிந்த இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், நேற்று ஒரு ஜிஓ வந்தது, சரிங்களா? ஸோ அந்த ஜிஓவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, TET மதிப்பெண் வந்து குறைக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு அதே தான் 60% 90 மார்க் எடுக்கணும். பிசி, பிசிஎம், எம்பிசி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50%, அதாவது 75 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். அதே போல் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவர்களுக்கு வந்து 40%, 60 மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி அப்படிங்கிறத நேற்று ஜிஓ வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஜிஓ ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த TET paper 1 paper 2க்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது தாள் 1 மற்றும் தாள் 2 தேர்வுக்கான அறிக்கையின் வரிசையின் 5 வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச மதிப்பெண்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ள அரசாணையின்படி பின்பற்றப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஜிஓ வந்தது நமக்கு வந்து நேற்று தான், பட் ஏற்கனவே நடந்து முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த TET paper 1 paper 2 அந்த டெட்டுக்குமே வந்து இது பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நன்றி.